இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். மாசி ஒன்று, அதாவது பிப்ரவரி பதிமூன்று வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். இதற்கு அடுத்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா மாசி மூன்று பிப்ரவரி பதினைந்து ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி நான்கு பிப்ரவரி பதினாறு திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி எட்டு பிப்ரவரி இருபது வெள்ளிக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து மாசி இருபத்தி ஒன்று மார்ச் ஐந்து வியாழக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி இருபத்தி இரண்டு மார்ச் ஆறு வெள்ளிக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். மாசி இருபத்தி நாலு மார்ச் எட்டு ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். இனி நம்ம அடுத்த வீடியோவில் பங்குனி மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.